வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்கப் போகும் கதை எழுத்தாளர் Salma Amjath khan எழுதிய உன்னை என்றும் காதல் செய்வேனே. கதையின் குரலாய் நான் காமாட்சி ஹரிஹரன். அத்தியாயம் 37. பிரியாவை நெருங்கியிருந்தவன் இரண்டடி பின்னோக்கி நகர்ந்து பிரியாவின் முன் மண்டியிட்டான். Priya, will you marry me என அவள் கண்களை பார்த்து கேட்டுக்கொண்டே இடது கையை நீட்டினான். பிரியா செய்வதறியாது வினோத்தை ஏறிட்டாள். செல்வி கோபத்துடனும் பிரியா ஏக்கத்துடனும் வினோத்தை பார்க்க, வினோத் வலியுடனும் ஆனந்த் காதலுடனும் பிரியாவை ஏறிட்டனர். பிரியா தன் காதலை ஏற்பாளா என ஆனந்த் ஏங்க. பிரியா, இப்ப கூட எதுவும் இல்லை, உன் மனசுல வினோத் மட்டும்தான் இருக்கான். நீ யாரை ஏமாத்த ட்ரை பண்ற? நோ சொல்லிடு பிரியா என பிரியாவின் மனம் ஏங்க. வினோத், இப்ப நீ அமைதியா இருந்தா பிரியா உன் கையை விட்டு போயிடுவா. இனி எப்பவும் அவ உன் பிரியாவா ஆக முடியாதுடா, ஏதாவது பண்ணு என வினோத் மனம் ஏங்க. இப்ப கூட டைம் இருக்கு, அக்கா மாமா உங்க மனசை மாத்திக்கோங்க. உங்களை இந்த மாதிரி பார்க்க முடியல. ப்ளீஸ் கடவுளே, ஏதாவது மேஜிக் பண்ணு. இந்த ஆனந்த் ஏன் இங்க நடக்கிற எதையும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க என ஏங்க. பிரியா ஒரு முடிவு எடுத்தவளாய் ஆனந்தை நோக்கினாள். Anand, I am ready to marry you என தன் வலது கையை அவனது இடது கைக்கு கொடுத்து விட்டாள். ஆனந்த் சிரித்துக்கொண்டே தன் பாக்கெட்டில் பத்திரப்படுத்தி வைத்திருந்த மோதிரத்தை எடுத்து விரலுக்கு அருகில் கொண்டு சென்று பிரியாவை ஏறிட்டான். இப்ப கூட உங்க ரெண்டு பேரையும் என்ன தடுக்குதுன்னு எனக்கு தெரியல என்று ஆனந்த் எழுந்து நின்றான். பிரியா, வினோத், செல்வி அதிர்ச்சியாக ஆனந்தை பார்த்தனர். என்ன பாக்குறீங்க? நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் இன்னும் லவ் பண்றீங்கன்னு உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்களை சுத்தி இருக்கிற எல்லாருக்கும் தெரியுது. ஆனா நீங்க மட்டும் ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க? வினோத், நான் தெரியாம தான் கேக்குறேன், நீங்க நிஜமாவே பிரியாவை லவ் பண்றீங்களா என கேட்க வினோத்தின் கண்களில் இருந்து வழிந்த கண்ணீர் ஆம் என்று சொல்ல அப்போதும் வினோத் மௌனமாக நின்றான். உங்களுக்கே உங்க லவ்ல நம்பிக்கை இல்லாதப்போ பிரியாவுடைய அப்பா அம்மாவுக்கு மட்டும் நம்பிக்கை வரும்னு நீங்க எப்படி எதிர்பார்க்கறீங்க? முதல்ல உங்களையும் உங்க காதலையும் நீங்க நம்புங்க என்றவன் பிரியாவை ஏறிட்டான். உங்களுக்கு என்ன பிரியா, எதுக்கு உங்களோட ஈகோவை இப்படி பிடிச்சு வச்சிருக்கீங்க என கேட்க, நான் ஒன்றும் இல்லை என அப்பாவியாய் முகத்தை வைத்து, அவன்தான் என அருகில் இருந்த தலையணையை தூக்கி வினோத்தின் மேல் எறிந்தாள். வினோத் பிரியாவை பார்த்து முழிக்க, என்னடா முழிக்கிற, இதெல்லாம் உன்னாலதான் என அருகில் இருந்த சீப்பையும் தூக்கி எறிய, சாரி என பாவமாய் முகத்தை தொங்கவிட, என்னடா சாரி என அருகிலிருந்த எல்லா பொருட்களையும் அவன் மேல் வீசி எறிய சுதாரித்தவன் அறையைச் சுற்றி ஓட அவனை துரத்தினாள் பிரியா. எங்கு விழுந்துவிடுமோ என்று பயமுறுத்திய கண்ணீருக்காக அறையை விட்டு வெளியேறி தன் அறைக்குள் தஞ்சமடைந்தான் ஆனந்த். கண்ணீர் அதன் போக்கில் ஓடிக்கொண்டிருக்க முகத்தில் உணர்ச்சியற்று ஜன்னலை வெறித்தான். I am sorry, நான் அவங்களுக்காக உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் என குரல் கேட்க திரும்பினான் ஆனந்த். அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை செல்வி, நீங்கள் பிரியா வினோத்தை பற்றி சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் கூட பிரியாவை விட்டு கொடுக்க எனக்கு மனசில்லை. அவளை ப்ரப்போஸ் பண்ணுற நிமிஷம் வர அவ மனசு மாறி என்கிட்ட வரமாட்டாளான்னு தான் ஏங்கினேன். அவங்க எனக்கு ஓகே சொன்னா கூட அவங்களோட பார்வை வினோத் மேலே மட்டும்தான் இருந்தது. அதுலேயே நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்னோட நம்பிக்கையை மட்டும் வச்சு 3 பேரோட லைஃபையும் ஸ்பாயில் பண்ணக்கூடாதுன்னு நினச்சேன். அதான் என்றவனால் அதற்கு மேல் பேச முடியவில்லை. நான் உங்ககிட்ட பேசும்போது அக்கா மாமாவோட ஃபீலிங்ஸை மட்டும்தான் யோசிச்சு பேசினேன். உங்கள் ஃபீலிங்ஸை பற்றி யோசிக்கல. உங்கள் கண்ணீர் என்னை ரொம்ப காயப்படுத்திருச்சு. நான் செல்ஃபிஷாக இருந்துட்டேனோன்னு தோணுது. நீங்கள் பிரியா அக்காவை காதலிச்சதை விட அதிகமான காதலை உங்களுக்கு தர ஒருத்தவங்க வருவாங்க என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அது சீக்கிரமாக நடக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் என்றவளுக்கு ஒரு வெற்று புன்னகையை மட்டும் பதிலாக தந்தான். அந்த புன்னகைக்கு பின்னால் இருந்த வலியை உணர்ந்த செல்வி காலம் உங்களை மாற்றும் என மனதில் தோன்றிய நம்பிக்கையில் அங்கிருந்து நகர்ந்தாள். ஓடி ஓடி களைத்து அதற்கு மேல் ஓட முடியாமல் அங்கிருந்த சோஃபாவில் அமர்ந்தாள் பிரியா. அதை ஒரு நிமிடம் ரசித்தவன் அவள் அருகில் அமர்ந்தான். அவன் கைகளை அவளது தோள்களில் பரப்பினான். அமைதியாக வினோத்தை ஏறிட, சாரி பிரியா, நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் என கெஞ்ச, கையை எடுடா என கூற, என்னாச்சு பிரியா? என் தோள்ல இருந்து கையை எடுடான்னு சொன்னேன். தயங்கியபடியே கையை எடுத்தான். அதை மனதில் ரசித்தவள், இப்படி வா. தன் முன்னால் கையை நீட்ட எழுந்து அவள் முன் நின்றான். என்ன சொன்ன இப்போ? சாரின்னு சொன்னேன். இப்படியா சாரி கேட்பாங்க? இப்படியெல்லாம் கேட்டா சாரி கேட்ட மாதிரியே இல்லை. ஒன்று பண்ணு, 100 உக்கி போடு.
பிரியா என அதிர்ந்தான் வினோத். சாரி கேட்கணும்னு தோணுனா போடு, இல்லாட்டி வேணாம், எனக்கு வேலை இருக்கு என அவள் எழும் முன் சரி போடுறேன் என ஆரம்பித்து ஒரு வழியாக உக்கியை முடித்தவன் அவள் முன் உட்கார்ந்து அவள் கையை தன் கையில் எடுத்தவன் அதை நீவி விட்டவனாய், இனிமே நான் உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன் பிரியா, என்னைக்கும் உன்னை விட்டு பிரிஞ்சிருக்க மாட்டேன், I promise you என சொல்ல, நிஜமாவே சொல்றியா வினு என கேட்க ஆம் என்பது போல் புன்னகையுடன் தலையாட்ட அவள் நக்கலுடன், நம்புற மாதிரி இல்லையே, நீ வேணா 500 உக்கி போடு, நான் நம்புறேன். 500ஆ? எப்போ நீ 100 தானே கேட்ப. அது சின்ன சாரி, சின்ன ப்ராமிஸ். நீ என்ன எவ்வளோ வாழ வச்சிருப்ப, அதுக்கு அனுபவிக்க வேண்டாம். இது லைஃப் லாங் ப்ராமிஸ். பாவம்னு தான் 500 போட சொல்லியிருக்கேன், இல்லைன்னா 1000 சொல்லியிருப்பேன். என்ன 1000மா என வினோத் மயங்கி விழ, இதுக்கே ஸ்ட்ரென்த் இல்லையே, எப்படி நீ லைஃப் லாங் பார்த்துப்ப என எழ அவள் கையை பிடித்தான். உக்கி போட சொல்லிட்டு பார்க்காம போனா எப்படி என மீண்டும் ஒன்றிலிருந்து ஆரம்பிக்க பிரியா அவனை ரசித்து பார்த்து நின்றாள். விதி அவர்களின் வாழ்க்கையை மீண்டும் அவர்களுக்கு கொடுக்க அவர்களின் காதல் மீண்டும் சொர்க்கத்தின் ஏடுகளில் பதிய தொடங்கியது. கடைசி வரை வினோத் பிரியாவின் காதல் மட்டுமே வெல்லும் என்ற நம்பிக்கையிலும், ஆனந்த் கடந்த காலத்தை மறக்க காலம் அவனுக்கு உதவும் என்ற நம்பிக்கையிலும் இந்த கதையை இந்த இடத்தில் முடித்து விடுகிறேன். என்றும் அன்புடன் எழுத்தாளர் Salma Amjath khan. கதையின் குரலாய் காமாட்சி ஹரிஹரன். நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். சில பேர் ஆனந்த நினச்சி ஃபீல் கூட பண்ணலாம், அவனுக்கும் ஒரு ஜோடி வச்சிருக்கலாம்னு யோசிக்கலாம். ஆனால் ஆனந்தோட வலி ரொம்ப பெருசு. என்னதான் ஆனந்த் எங்கிருந்தாலும் வாழ்கன்னு சொன்னாலும் அவனுக்கு மட்டும்தான் அவனோட வலி தெரியும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காலம் அவனை மாற்றும். அதை 1-2 அப்டேட்டில் சீக்கிரமாக முடிக்க விரும்பலை. நான் முதல்லையே சொன்ன மாதிரி வினோத்தை விட ஆனந்த் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். காலம் அவனை எப்படி மாற்றும்னு சுவாரஸ்யமாக முழு கதையாக பார்க்கலாம். அதில் ஆனந்த் செகண்ட் ஹீரோவா இல்லை மெயின் ஹீரோவா இருப்பான் என்ன நீங்கள் நம்பலாம். ஆனந்த் வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த கதைக்கான உங்களுடைய விமர்சனங்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ண மறந்துடாதீங்க.
என்னையும் என் எழுத்தையும் நம்பி என்னோட கற்பனை உலகத்திற்கு வந்து பார்த்த வாசகர்களுக்கும், நல்லா தான் இருந்துச்சுன்னு ஓட்டு போட்டவங்களுக்கும், இந்த சோம்பேறி அடுத்த அப்டேட் போடுமா போடாதான்னு யோசிச்சு கேட்டுருவோம்னு நெக்ஸ்ட் அப்டேட் எப்போ சிஸ்னு கேட்டு என்னோட அடுத்த அப்டேட்டை சீக்கிரம் போட வச்சவங்களுக்கும், நைஸ் சூப்பர்னு ஆரம்பித்து என்கிட்ட சண்டை வர போட்டு கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்ன நேயர்களே, இன்னைக்கு எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? மீதி கதையை தெரிஞ்சுக்க தொடர்ந்து இணைந்திருங்கள் Salma Amjath Khan audio novel YouTube சேனலுடன்.